வணக்கம். நூற்று நாற்பத்து ஐந்து கோடி மக்கள் தொகை உள்ள இந்தியாவை சுற்றுலாத்துறையை மட்டுமே நம்பியிருக்கும் மாலத்தீவு பகைத்துக் கொண்டுள்ளது. சுற்றுலாவை மட்டுமே நம்பியிருக்கும் மாலத்தீவை போன்ற ஒரு நாடு இந்தியாவை போன்ற ஒரு நாட்டை பகைத்துக் கொள்ளும் முட்டாள்தனத்தை இந்த நூற்றாண்டு இனியும் காணுமா என்பது சந்தேகம்தான். காரணம், மாலத்தீவிற்கு இந்தியாவிலிருந்துதான் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். அதற்கான மிக முக்கியமான காரணம் மாலத்தீவு இந்தியாவிற்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது என்பதுதான். இந்தியாவிலிருந்து மாலத்தீவிற்கு பயணம் செய்வதற்கான செலவு மிக குறைவாகவே உள்ளது. அங்கு செல்வதற்கான கால அளவும் மிக குறைவுதான். அவ்வாறு பல காரணிகள் உள்ளன. இந்தியர்கள் சுற்றுலாவை மிக முக்கியமான பொழுதுபோக்காக மாற்றிக்கொண்டிருக்கும் காலமாகும் இது. இந்தியாவோடு ஒப்பிடும்போது சீனா மாலத்தீவில் இருந்து அதிக தூரத்தில் அமைந்துள்ளது. சீனர்களுக்கு சுற்றுலா பயணிகளாக மாலத்தீவு வருவதற்கிடையில் பல நாடுகள் உள்ளன. Malaysia, Thailand, Indonesia, Singapore, Philippines என பல நாடுகள் அடுத்தடுத்து இருக்கும்போது அவர்கள் ஏன் மாலத்தீவிற்கு வர வேண்டும்? இது ஒரு பெரிய கேள்வியாகவே உள்ளது. ஆனால் சீனாவின் மூலோபாய நிலைப்பாட்டின் ஒரு பகுதியாக சீனா முடிந்தவரை அதிகப்படியான மக்களை மாலத்தீவிற்கு அனுப்ப முயற்சிக்கும் என்பது ஒரு உண்மைதான். ஆனால் எதிர்காலம் சார்ந்து சிந்திக்கும் போது மாலத்தீவு போன்ற ஒரு நாடு இந்தியாவிலிருந்து அதிகபட்ச சுற்றுலா பயணிகளை பெறவே வாய்ப்புள்ளது. இந்தியா லட்சத்தீவுகளை மேம்படுத்தி சுற்றுலாத்துறையை வளர்த்தாலும் கூட ஒரு முறை லட்சத்தீவு செல்லும் இந்தியர் அடுத்த முறை மாலத்தீவிற்கு செல்ல வாய்ப்புள்ளதுதான். அது மட்டுமல்ல, லட்சத்தீவிற்கு மட்டுமே மீண்டும் மீண்டும் இந்தியர்கள் செல்வார்கள் என்று சொல்ல முடியாது. அவ்வாறு இருந்தும் பொது அறிவு கூட இல்லாத மாலத்தீவின் அமைச்சர்கள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு எதிர்வினையாற்றி உண்மையில் மாலி என்ற நாட்டையே பெரும் பொறிக்குள் தள்ளிவிட்டுள்ளார்கள். இப்போது இந்தியர்கள் மாலத்தீவுக்கு செல்ல வேண்டாம் என்று தீர்மானித்தால் நாம் செல்வதற்கு பல நாடுகள் உள்ளன. நமக்கு மிகவும் அருகாமையில் உள்ள இலங்கைக்கு செல்ல முடியும். இப்போது கப்பல் பயணம் கூட தொடங்கப்பட்டுள்ளது. மாலத்தீவிற்கு செல்வதை விட குறைவான செலவில் இலங்கை சென்று வர முடியும். இலங்கையும் ஒரு பெரிய தீவு தேசம்தான். நமது நாட்டின் லட்சத்தீவுகள், அதோடு இலங்கை, இந்தோனேசியா என்று பல நாடுகள் உள்ளன நாம் செல்வதற்கு. அதை தாண்டி சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளும் கூட இந்தியர்கள் செல்ல முடியாத அளவு தொலைதூர நாடுகள் அல்ல. இந்தியர்களை பொறுத்தவரை ஐரோப்பாவுக்கு செல்லும் திறன் கொண்டவர்களே ஏராளம் பேர் உள்ளார்கள். உலகில் எங்கு வேண்டுமானாலும் நாம் செல்லலாம். மாலி மட்டுமே நமக்கு அருகில் உள்ள ஒரே சுற்றுலா தலம் என்ற நிலை இல்லை. இந்தியாவை போன்ற மிகப்பெரிய மக்கள் தொகையை கொண்ட ஒரு நாட்டை பகைத்துக் கொண்டதன் மூலம் மாலத்தீவு செய்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? அதை அறிய வேண்டுமானால் சமீபத்திய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாலத்தீவுக்கு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை இந்தியர்களின் எண்ணிக்கை வியக்கத்தக்க வகையில் இப்போது குறைந்துள்ளது. இப்போது மாலத்தீவிற்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் இந்தியாவின் பங்களிப்பு ஐந்தாவது இடத்திற்கு குறைந்துள்ளது. அதிலும் பலர் ஏற்கனவே திட்டமிட்டிருப்பார்கள். சிலருக்கு பயணத்தை ரத்து செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்காது. அத்தகையவர்கள் நிச்சயம் மாலத்தீவிற்கு வருகை தந்திருப்பார்கள். ஆனால் இனி யாரும் அங்கு செல்வதற்கு டிக்கெட் புக் செய்ய போவதில்லை என்பதில் சந்தேகமில்லை. பெரும்பாலான இந்தியர்களும் சுயமரியாதை உள்ள இந்தியர்களும் மாலத்தீவுடனான பிரச்சனை தீரும் வரை அந்த மண்ணை திரும்பி பார்க்க போவதில்லை. மாலத்தீவு இந்தியாவிடம் மன்னிப்பு கேட்காமல், இந்தியாவுடனான உறவை மேம்படுத்தாமல் இந்தியர்கள் அந்நாட்டை திரும்பி பார்க்க போவதில்லை. மாலத்தீவுகளின் சுற்றுலா அமைச்சகத்தின் சமீபத்திய கூற்றுப்படி இந்தியர்களின் விடுமுறைக்கால வருகை பகுதியாக குறைந்துள்ளது.
ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்தியாவிலிருந்து பதிமூவாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது பேர் மட்டுமே வந்துள்ளார்கள். அதுவும் கூட முன்பு முன்பதிவு செய்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அது அந்நாட்டின் சுற்றுலா சந்தையில் எட்டு சதவிகிதம் மட்டுமே ஆகும். முன்னதாக இந்தியர்களின் பங்களிப்பு இருபத்து மூன்று புள்ளி நான்கு சதவிகிதமாக இருந்த நிலையில் அது வெறும் எட்டு சதவிகிதமாக குறைந்துள்ளது இப்போது. இதன் மூலம் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் பட்டியலில் இரண்டாம் இடத்திலும் முதலிடத்திலும் மாறி மாறி வந்த இந்தியா இப்போது ஐந்தாவது இடத்திற்கு சென்றுள்ளது. லட்சத்தீவிற்கு சென்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடியையும் இந்தியாவையும் அவமதித்ததற்கு பதிலடியாக மாலத்தீவை முற்றிலுமாக தவிர்க்கும் நிலைப்பாட்டை எடுத்துள்ளனர் இந்திய மக்கள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டே முக்கால் லட்சம் இந்தியர்கள் மாலத்தீவிற்கு வருகை தந்துள்ளார்கள். அது மாலத்தீவின் மொத்த சுற்றுலாத்துறை சந்தையின் பதினொன்று முதல் இருபது சதவிகிதம் வரையாகும். இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் மாலிக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் பெரும்பாலானோர் இந்தியாவிலிருந்துதான் வந்துள்ளார்கள். இதற்கிடையில் மாலியின் அமைச்சர்கள் நாட்டின் பிரதமரை அசிங்கப்படுத்தி இந்தியர்களை சீண்டிவிட்டுள்ளார்கள். அதன் விளைவை அவர்கள் இப்போதே அனுபவிக்க தொடங்கியும் உள்ளார்கள். இது ஒரு தொடக்கம் மட்டும்தான். தற்காலிகமாக சீனா சில சுற்றுலா பயணிகளை மாலத்தீவிற்கு அனுப்பி உதவி செய்யக்கூடும். ஆனால் எதிர்காலத்தை பார்க்கும்போது மாலத்தீவு நாட்டின் சுற்றுலாத்துறையில் பெரும் பின்னடைவு ஏற்படும். இந்தியாவிற்கு உலக அளவில் பெரும் செல்வாக்குள்ளது என்பதை மாலத்தீவு கவனிக்க தவறிவிட்டது. இன்று உலகில் மேற்கத்திய நாடுகள் உட்பட பல நாடுகள் இந்தியாவுடன் நல்லுறவை கொண்டுள்ளன. இந்தியாவுடனான உறவு மோசமடைந்துள்ள நிலையில் வெளிநாடுகளின் சுற்றுலா பயணிகளும் மாலத்தீவை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புள்ளது. காரணம், உலக மக்கள் மாலியின் வகுப்புவாத நிலைப்பாட்டையும் இந்தியாவுடனான அந்நாட்டின் அணுகுமுறையையும் பார்த்து கொண்டுள்ளார்கள். குறைந்தபட்சம் இந்தியாவிற்கு நெருக்கமான சில நாடுகளின் குடிமக்களாவது மாலத்தீவிற்கு செல்ல தயங்குவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. மாலியின் சுற்றுலாத்துறை அடுத்த பத்து ஆண்டுகளில் பெரும் சரிவை சந்திக்கப் போகிறது. இந்தியாவை பகைத்தால் என்னவாகும் நிலைமை என்பதற்கான மற்றொரு உதாரணமாக மாறப்போகிறது மாலத்தீவு என்பதில் சந்தேகமில்லை.